உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் பதினைந்து. சமீரா போட்டோவின் காலடியில் தலை சாய்ந்து அமர்ந்தவாறு அனைத்தையும் யோசித்தவனோ அவள் கொடுத்துவிட்டு சென்ற தன் குடும்பத்தாரின் போட்டோவை காண ஆரம்பித்தான் நந்தகுமரன். அதை திறந்ததும் முதலில் தன் அன்னை, தந்தை, தங்கை மூவரையும் காண, அதுவும் தன் அன்னையின் விழிகளில் தெரியும் அந்த வேதனையை கண்டவனோ கலங்கியவாறே அதை வருடினான். ஒவ்வொரு போட்டோவாக பார்க்க முதலில் அவன் விழிகளில் தெரிந்தது என்னவோ அவன் தங்கையே. அவளின் சின்ன சின்ன விளையாட்டுகள், அவளது திறமை, அவள் பூப்புனித நீராட்டு விழாவிற்கு முதல் முறையாக புடவை கட்டி தலைகுனிந்து கொண்டு நிற்பது, அவளுக்கு தான் ஒரு அண்ணனாக செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் தவறவிட்டதை நினைத்து கரைந்தான். சுதர்ஷினி பிறந்தபோது அவளை தூக்கி கொண்டு, எனக்கு இப்ப என் கூட விளையாட தங்கச்சி இருக்காளே என்று அஸ்வினிடம் கூறி அவனை வெறுப்பேற்றியது. தன் கைகளை பிடித்து கொண்டு அவள் நடைபயின்றது. சமீராவுக்கு என்ன வாங்கினாலும் அவளுக்கும் வாங்கி தந்தது. சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்தது. பின் நீச்சல் சொல்லிக் கொடுத்தது. அண்ணா அண்ணா என்று தன் கரங்களை பற்றி கொண்டு சுற்றி வரும் அவளது செயல் அனைத்தையும் நினைத்தவனோ, என்னை மன்னிச்சிரு குட்டிமா, நீ என்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பேல கலங்கியவாறு தன் தங்கையிடம் மன்னிப்பு வேண்டினான். பின் கோவில் திருவிழாவில் அனைவரும் சேர்ந்து எடுத்தது, கௌதம் திருமணம், அவள் மகள் என ஒவ்வொரு விசேஷத்திற்கும் எடுத்த போட்டோ அனைத்தையும் காண தன் தந்தையின் தோள்பட்டையில் சாய்ந்தவாறு சமீரா சிரித்து கொண்டு நின்றாள். என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் அன்னைக்கு அப்படி பண்ணியிருக்க கூடாது, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். உங்க முகத்துல முழிக்கிற எந்த தகுதியும் எனக்கு இல்லை, அதான் நான் இன்னும் அங்க வராம இருக்கேன். சொந்த பந்தம் அவங்களுக்கு மதிப்பு தருது என்னன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் மாமா என்று தரையில் அமர்ந்து ஆறுதலின்றி புலம்பிக் கொண்டிருந்தான். அதே நேரம் இங்கே சமீராவின் மனதிற்குள் ஏதோ சொல்ல முடியாத ஒரு கவலை குடியேற நந்துவை காணும் வேண்டுமென்று உள்ளமோ துடிவி துடித்தது. காலையில் அவன் அலுவலகத்திற்கு செல்லும் போது ராஜனிடம் பிடிவாதமாக நந்துவின் வீட்டு முகவரியை வாங்கியதை நினைத்தவள் வேகமாக அதை எடுத்து பார்த்த அடுத்த நொடி நந்துவின் வீட்டின் முன் வந்து நின்றாள். சமீரா உள்ளே செல்ல முயல கேட்டின் அருகே இருந்த காவலாளி அவனை தடுத்தார். அவனை கண்டு முறைத்தவளோ, நான் உள்ள போகணும், என்னை விடுங்க, நான் நந்து மாமாவை பார்க்கணும். எங்க நீங்க யாரு, உங்க பேர் என்ன சொல்லுங்க, நான் போய் சார் கிட்ட சொல்றேன். சார் அனுமதி இல்லாம வீட்டுக்குள்ள யாரும் நுழையக்கூடாது அவர்களின் மொழியில் கேட்டான். நான் சமீரா, அவர் பொண்டாட்டி, என்னை விடுங்க என கத்தியவள் அவன் ஏதோ கஷ்டத்தில் இருக்கிறார் எனது எனக்கு ஆறுதல் தேவை என உள்மனம் கூக்குரலிட தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு காவலாளியை தள்ளிவிட்டு வீட்டுக்குள் ஓடினாள். அவள் பின்னே காவலாளி எழுந்து ஓடி வர அதை கண்டு கொள்ளாமல் வீட்டுக்குள் நுழைந்தவள் அவன் அறையை விழிகளில் தேட அங்கே திறந்திருந்த ஒரு அறைக்குள் நுழைய திகைத்து போய் நின்றாள்.
காலையில் தான் பார்க்கும்போது முகத்தில் ஒரு இறுக்கத்துடன் எதற்கும் அஞ்சாதவனாய் ஆறடிக்கும் மேல் உயரத்துடன் கம்பீரமாக இருந்தவன் இப்போது தான் கொடுத்த ஆல்பத்தை கரங்களில் வைத்துக்கொண்டு அதுவும் தன் போட்டோவின் காலடியில் அமர்ந்து கொண்டு மீரா மீரா என புலம்ப அவன் இருந்த கோலத்தை கண்டவளோ நொடியும் தாமதிக்காது அவனிடம் நெருங்கினாள். மாமா என்று அழைத்தவாறு நந்துவின் முகத்தை தன் இரு கைகளிலும் ஏந்த அவளை கண்டவனோ அடுத்த நொடி பதினோரு வருடமாக தன் மனதில் இருந்த வேதனை, துக்கம், தனிமை, அவளை பிரிந்து பார்க்காமல் இருந்த ஏக்கம், தான் பட்ட கஷ்டம் அனைத்தும் சேர அவள் மார்பில் சாய்ந்து அவளது இடையை சுற்றி கொண்டு தன்னோடு இறுக அணைத்தான். அவள் பின்னாடியே ஓடி வந்த காவலாளி இதனை கண்டு அப்படியே வெளியேறிவிட்டான். அடுத்த நொடி அவனுக்கு ஒரு அன்னையாக மாறியவளோ தன் மத்தியில் புரண்டு புலம்பிக் கொண்டிருந்தவனை அணைத்து அவனை வருடி கொடுத்து ஆறுதல் கூறினாள். மாமா என்னாச்சு? நான் உன் பக்கத்துல தானே இருக்கேன். அவள் மீரா மீரா என்று புலம்புவதை கேட்டு கூற, மீரா நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் என்று அவள் தந்தையிடம் தான் நடந்து கொண்ட முறையை பற்றி கூற நினைத்தான். ம் சொல்லுங்க மாமா, உங்களுக்கு என்னாச்சு? முதல்ல என்ன பாருங்களேன் என்றவள் தன் நெஞ்சில் புதைந்து கொண்டிருந்தவனை தன்னிடம் இருந்து விலக்கினாள். அவனது விழிகளை காண வைத்தவள் அவன் முகம் தாங்கி, என்ன மாமா சொல்லணும், இப்ப சொல்லுங்க கேட்க, அவள் விழிகளை கண்டதும் இப்போது சற்று அமைதியடைய எங்கே தான் கூறினால் அவள் தன்னை விட்டு சென்று விடுவாளோ என்ற பயத்தில் கூறாமல் அமைதியானான். அவனது அமைதியை கண்டவள், சொல்லுங்க மாமா, ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே. மீரா, நீ என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேல? நீ என்னைக்கும் என் பக்கத்திலேயே தானே இருப்ப. எனக்கு உன்னை விட்டா வேற யாருமே கிடையாது மீரா, ஏக்கமாக கேட்டான். கண்டிப்பா மாமா, நான் உங்க மீரா, உங்களை எங்கே விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் என்று அவன் கூறிய அடுத்த நொடி அவளை இழுத்து முகம் முழுவதும் தவிப்போடு முத்தமிட்டு தன் நெஞ்சில் புதைத்து கொண்டான். அவளும் நிம்மதியாக அவனை அணைத்து கொள்ள, மாமா உங்க மனசுல ஏதாவது கஷ்டம் இருந்தா என்கிட்ட இப்பவே சொல்லிருங்க, மனசுல வச்சுக்காதீங்க மாமா. அவனின் இத்தனை வருட தனிமை நிச்சயம் அவனை வை வதைத்திருக்கும் என்பதை அறிந்தே கேட்டாள். இப்போ சந்தோஷமா தான் இருக்கேன். இது வரைக்கும் யாரும் இல்லாம இருந்தேன். ஆனா இப்போ என் மீரா என் கூட இருக்கா, எனக்கு இப்போ இதுவே போதும் என்று நந்து கூற அதன் பின் இருவரும் எதுவும் பேசாமல் அப்படியே இருந்தனர். எவ்வளவு நேரம்தான் சென்றிருக்குமோ என தெரியாமலே ஒருவரது அணைப்பில் ஒருவர் இருக்க நந்துவின் கைபேசி ஓசை எழுக்கவே தன்னிலை உணர்ந்தனர். தான் ஏன் இப்போது இங்கு வந்தோம் என்ற குழப்பத்தில் சமீரா ஒரு நொடி யோசிக்க, இதுவரை கண்ணீர் என்றே அறியாத தான் மீராவிடம் அழுதது, அவள் தனக்கு ஆறுதல் அளித்து அவள் அணைப்பு தன் முத்தம் என்று இதுவரை நடந்த அனைத்தையும் நினைத்து கொண்டிருந்தான். மாமா போன் மறுபடி அடிக்குது என்று அவனை தட்டி உலுக்கி கூறியவளோ யோசனையிலிருந்து அவனை மீட்டெடுத்தாள். ஆசிராவிடம் இருந்து அழைப்பு வர வேகமாய் எடுத்தவன், என்னம்மா சொல்லு, ஏதாவது பிரச்சனையா கேட்க, பிரச்சனை எதுவும் இல்லை, நீங்க பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி கூட்டிட்டு வந்த அந்த மூணு பேஷண்ட்ல ஒருத்தவங்க கண்ணு முழிச்சிட்டாங்க என்று அவள் கூறிய அடுத்த நொடி வேகமாக எழுந்து நின்றான். நான் இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல அங்க இருப்பேன் என்றவன் வேகமாக குளியலறைக்குள் நுழைய அவனை பார்த்தவாறு அப்படியே நின்றாள் சமீரா.
அடுத்த நொடி வெளிவந்து பிஸ்டலை எடுத்து இடையில் சொருகி அசோக சக்கரம் பொருந்திய கேப்பை தலையில் மாட்டியவன் ராஜனையும் காரையும் அனுப்பியது நினைவர அருகிலிருந்த தன் ராயல் புல்லட்டின் கீயை எடுத்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் மின்னலென அவன் செய்த அனைத்து செயலையும் பார்த்து கொண்டே இருந்தவளை, வாரே மீரா, நான் உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன் என்றவன் அவள் அதற்கு பதில் கூறும் முன்னே அவளையும் இழுத்து கொண்டு விரைந்தான். தன் புல்லட்டை ஸ்டார்ட் பண்ண அவனையே பார்த்து கொண்டு நிற்க, சீக்கிரம் ஏறு என்கவே அவன் குரலுக்கு கட்டுப்பட்டு வேகமாக ஏறினாள். அடிக்கும் காற்றையும் தோற்று விடுவது போல் சாலையில் சீறி பாய்ந்து அனைத்தையும் முந்திக் கொண்டு செல்ல பயத்தில் அவனை இறுக பற்றி கண்ணிமைக்கும் நேரத்தில் அவள் இருக்கும் ஹாஸ்டலில் நின்றான். அப்புறம் பார்க்கலாம், டேக் கேர் என்றவாறு மறுபடியும் சீறிப்பாய அவன் சென்ற வழியை பார்த்து அப்படியே நின்றாள் சமீரா. ஹாஸ்டலுக்குள் நுழைய தன் அறையின் வாசலில் முறைத்து கொண்டு நின்ற வர்ஷினியை கண்டவளோ, இவன் ஏன் என்னை முறைச்சு பார்த்துட்டு இருக்கா என நினைத்தவாறு யோசனையுடன் அவள் அருகில் வர, இந்த ஈவினிங் நேரம் எங்கடி போய் தொலைஞ்ச? கோச் உன்னை தேடிக்கிட்டே இருக்காரு. நான் எவ்வளவு நேரம் தான் சமாளிப்பேன்? ஆமா, நீ ஏன் அந்த சார் கூட வந்த? ஏதாவது பிரச்சனையா? ஒன்னும் இல்லடி, அவர் என் மாமா, நாங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தோம். சரி, நான் போய் கோச்சை பார்த்துட்டு வர்றேன் என்றவள் அவர் அறை நோக்கி சென்றாள். நேத்து என்னடானா பேய பார்த்த மாதிரி பயந்து ஓடுனா, இப்ப என்னடானா ஒளிஞ்சு பார்த்தா, இன்னைக்கு என்னடாமா மாமான்னு சொல்லிட்டு அவர் கூட வந்து நீ இறங்குறா என்று யோசித்தவாறு குழப்பத்துடன் நின்றாள் வர்ஷினி. சார் என அழைத்தவாறு கோச்சின் அறைக்கு நுழைய, வாமா சமீரா, நீ முழுக்க ஏன் கோச்சிங் வரல? அவர் முன் வந்து நின்றவர், சார் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் வர முடியல என்று நந்துவை தான் சென்று பார்த்து விட்டு வந்ததை கூறாமல் மறைத்தாள். இங்க பாரு சமீரா, இது எவ்வளவு பெரிய காம்படிஷன் உனக்கு தெரியும் தானே? இது உன்னோட நீண்ட நாள் ஆசை. நம்ம இங்க வந்ததே அதிகப்படியான ட்ரைனிங் எடுக்கத்தான். ஆனா நீ இங்க வந்ததுல இருந்து சரியாவே இல்லை. முன்ன இருந்த அந்த ஒரு வெறி ஸ்பிரிட்டு உன்கிட்ட இப்ப இல்ல. நாளையில இருந்து நீ இன்னும் அதிக நேரம் கோச்சிங் எடுக்கணும், சரியா? இப்ப வா, இப்ப போ. சரி சார் என்றவள் தன் அறைக்கு வர, இப்போது தான் பழகிய கோச்சிங்கை விட நந்துவே மனம் முழுவதும் நிறைந்திருந்தான். நான் ஏன் அங்க போனேன்? மாமா தவிச்சுக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு எப்படி தோணுது? அதுவும் அங்க என் போட்டோ அவ்வளோ பெருசா என் காலடியில தலை சாஞ்சு மீரா மீரான்னு ஏன் சொன்னாரு? நான் கொடுத்த ஆல்பத்தை பார்த்ததும் அத்தையும் மாமாவும் நினைச்சு அவங்க பேர் சொல்லி புலம்பாம என் பேரை மட்டும் ஏன் புலம்புனாரு? அவங்கள விட மாமாக்கு நான் அவ்வளோ முக்கியமா? என் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்காரா? என்ன இப்பவும் அவர் பொண்டாட்டியா தான் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா? ஆனா நான் அஸ்வினை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லியிருக்கேனா? இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சா மனசு ஒடிஞ்சு போயிருவாரே. என் மேல மாமா இவ்வளோ அன்பு வச்சிருக்கிற அளவுக்கு அப்படி நான் என்னதான் பண்ணேன்? என்னை விட்டு போயிடாத, உன்னை விட்டா வேற யாரும் இல்லைன்னு ஏன் சொன்னாரு? உங்களுக்காக அங்க நம்ம குடும்பமே காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க அங்க வரமாட்டேன்னு ஆபீஸ்ல வச்சு கோவமா சொன்னீங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? என்கிட்ட புலம்பும் போது ஏதோ சொல்லணும்னு வந்தீங்க, அதுக்கப்புறம் ஏன் அதை சொல்லல? கண்டிப்பா பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ நடந்திருக்கு, நீங்க என்கிட்ட மறைக்கிறீங்க.
அது என்னன்னு நான் கண்டுபிடிச்சி உங்களை ஊருக்கு கூட்டிட்டு போய் தமிழ் மாமா கிட்ட ஒப்படைச்சி நான் அவருக்கு கொடுத்த வாக்க நிறைவேற்றுவேன் என்று மனதிற்குள்ளே ஒரு போராட்டம் நடத்தியவள் இறுதியில் நந்துவின் நினைவுகளுடன் படுக்கையில் விழுந்தாள். அதே நேரம் அங்கே நந்துவும் சமீராவுடன் தான் நடந்து கொண்ட செயலை பற்றி நினைத்து கொண்டிருந்தான். நன்றி.